இல்லை, நேற்று சந்தனக்காட்டுக்குள்ளே பாட்டு போட்டாலும் போட்டேன், சுடுகாட்டுக்குள்ளே எல்லா வரைக்கும் போய் காலடி வச்சுட்டு வெளியே வந்துட்டேன். நான் நினச்சேன் அந்த பாட்டை பாடும்போதே பிரச்சனை ஆகும், இவ குடும்ப பாட்டு, என்னுடைய ஃபேமிலி பாட்டு, என்னுடைய மலரும் நினைவுகளை பற்றி பேசினாலே இவளுக்கு எனக்கு ஏழரை உருவாகும்னு நினச்சேன். கரெக்டாக அதே மாதிரி லைவு முடிய இவ வந்துட்டா. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நேற்று லைவு முடிய இங்கே வந்துட்டா, கோகுலை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டா. என்ன ஒரே ரொம்ப குடும்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது, அப்படியே நீ அழுகிறதும், உன் பொண்டாட்டி ஊரில் உள்ள எந்த பொண்டாட்டியுமே வந்து துணி துவைக்கலையா, பாத்திரம் விளக்கலையா, இல்லை வந்து வீட்டு வேலை பார்க்கலையா, இல்லை உன் பொண்டாட்டி மாத்திரம் அதிசயமாக பிறந்திருக்காளா, இல்லை அவளுக்கு தான் அதிசயமாக வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா, தையல் போட்டிருக்காங்களா, ரொம்ப ஒரே சீன் போட்டு ரெண்டு பேரும் உருகுறீங்க. அவள் அங்கே வந்து ஷார்ட்ஸில் அவள் என்னமோ வந்து உலகத்திலே இவ தான் வந்து வேலை பார்க்குற மாதிரி நடிக்கிறதும், நீ இங்கே உட்காந்துக்கிட்டு கூட இருந்து ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி நீ ஏங்குறதும், பாட்டு பாடுறதும், உங்கள் மலரும் நினைவுகள் இதெல்லாம் பார்க்கும்போது பேசாமல் நீ கிளம்பி உன் குடும்பத்தோடயே போயிரு, எப்போ எனக்கு எழுதி கையெழுத்து போட்டு தர்ற அப்படின்னு சொல்லி நேற்றே பிரச்சனையை கிளப்பிட்டா. நேற்று இங்கே வந்துட்டா. 6 மணி முடிஞ்சு அவள் லைவில் இருக்கும்போதே வரணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வந்தாளாம். ஆட்டோக்காரன் லேட்டாக வந்துட்டானா, அதனால் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகி போச்சு. கரெக்டாக லைவை கட் பண்ணுறேன், அவள் உள்ளே வந்துட்டான். அப்படி இப்படி சொல்லி ஒரு மாதிரி சமாளிச்சிட்டேன். சரி வேறு இப்போ என்ன தான் பண்ண சொல்கிற, என் குடும்பம்னா அப்படித்தான், என் குடும்பத்தில் ஒரு கஷ்டம்னா நான் தான் தூணாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அப்போ எங்கேயாவது கூட்டு போ அப்படின்டா. சரின்னு சொல்லி அவளை கூட்டிகிட்டு போய் ராதா பியூட்டி பார்லரில் ஏதோ லிப்டிக்கு, அப்புறம் அந்த க்ரீமு இதெல்லாம் வாங்கினது உங்களுக்கு நைட்டு லைவில் காட்டியிருப்பாளே, 9 மணி லைவில் நான் தான் கூட இருந்தேன். கூட இருந்து நைட்டு ஒரு லைவும் அவள் போட மாட்டேன்டா. போய் இதெல்லாம் வாங்கிட்டு வரும்போதே ஒரு சண்டையை ஆரம்பிச்சிட்டான். எதுக்கு சண்டை வந்துச்சுன்னா, காலையில் தான் வந்து உங்கள்கிட்ட அவள் நிறையா விஷயம் மறைக்கிறா, முந்தி மாதிரி கிடையாது. அவள் இப்போ நிறையா இப்போ பொய் பேசுகிறா. உங்கள்கிட்ட ஓப்பனாக நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. காலையில் எந்திரிச்சு மீன் கடைக்கு போனோம். நெய் மீன், சீலா மீனும்பாங்கள்ல, அந்த சீலா மீன், அது போக நண்டு அரைக்கல, அது போக இறால், இவ்வளவும் வாங்கிட்டு 1000 ரூபா பில்லு. காலையிலேயே வந்து மீன் குழம்பு வச்சு, இறால் கிரேவி வச்சு, நண்டு கிரேவி வச்சு, மீனை பொரித்து, எல்லா வீடியோவாக போட்டால் கண்ணு வச்சுருவாங்கன்னு சொல்லி வீடியோவும் போடலை. எதுக்காகன்னா அவங்க இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறாங்களாம், அதனால் ஏதாவது அவங்களுக்கு நல்லது பொழுது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ஆரம்பித்தான். சரின்னு சொல்லி எல்லாம் வாங்கி கொடுத்தேன். எல்லாம் தான் நல்லா சாப்பிட்டாங்க. வாங்கினது இறால், மீன், நண்டு. ஆனால் எனக்கு கிடைச்சதை ஒரே ஒரு துண்டு. சரின்னு சொல்லி அதையும் சாப்பிட்டுட்டு குடும்பமே நேற்று நைட்டு எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிடட்டும், வேணான்னு சொல்லலை. காலையில் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன், மீனுக்கு 1000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் ராதா பியூட்டி பார்லருக்கு போயிருக்கு, அங்கே ஒரு 1800 ரூபாய்க்கு பில்லு போட்டிருக்கா. இந்த லிப்டிக் வாங்கினது, க்ரீம் வாங்கினது, இது தவிர்த்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு செலவு பண்ணாலே பெட்ரோலு, அவள் வண்டிக்கு நான் தான் பெட்ரோல் போட்டு விட்டேன், 3 லிட்டர் பெட்ரோலு, அது ஒரு 300 ரூபா. ஆக மொத்தத்தில் நேற்று மொத்தம் அவள் கணக்கில் 1000, ஒரு 1900, 2900, ஒரு 300, எவ்வளோ ஆச்சு? இது போக மாலதி ஸ்வீட்ஸில் வேறு போய் அவங்களுக்கு ஜிலேபி, மைசூர் பாக்கு, இது போக முக்கோண பால்கோவா கால் கிலோ 195 ரூபா அந்த இவர் கடையில், சேட்டு கடையில். அதுதான் அங்கே பெசலு, பாம்பே ஸ்வீட்ஸுன்னு சொல்லி பெசலு. ஆக நேற்று மாத்திரம் 2500 ரூபா செலவு பண்ணியிருக்கான். செலவு பண்ணி முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ராதா பியூட்டி பார்லர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். முக்கில் வந்து ஒரு பானிபூரி கடை இருக்கும். யதார்த்தமாக வந்து நான் என்ன சொல்கிறேன், இந்த கடையில் நல்லா இருக்கும்ப்பா, ஆளுக்கு ஒரு பிளேட்டு பானிபூரி, இந்த மசால் பூரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒவ்வொரு பிளேட்டு சொல்லியாச்சு. எனக்கு, கோகுலுக்கு, இவளுக்கு. இவனை திலீப்பாவை விட்டுட்டு வந்துட்டான். நம்ம 3 பேர் தான் வண்டியில் போக முடியும்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டான். ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே சுமிக்கிட்ட இருந்து ஃபோன் வந்துருச்சு. இது நடந்த சம்பவம். இதில் வந்து நான் எதுவுமே வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிறேன், உங்கள்கிட்ட நல்லா கேட்டுக்கோங்க. நடந்த சம்பவம் இதுதான். ஏன் சுமி ஃபோன் பண்ணுச்சு, ஒரு 8 மணி 8:30 மணி 8 மணி இருக்கும். ஃபோன் பண்ணி உங்கள் பேரை வந்து பீஸா கேட்குறேன், கொஞ்சம் அவனுக்காக ஏதாவது ஆர்டர் போட்டு ஸ்விக்கிலேயோ இல்லை சொமோட்டோவிலையோ ஆர்டர் போட்டு ஒரு பீஸா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. நானும் சரின்னு சொல்லி என் பேரை இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டதே கிடையாது. இந்த சின்ன பையனாக இருந்தேன், எதுவும் பேச மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டேன், என்னைய தேடுறேன், லாலா எங்கே லாலா எங்கன்னு சொல்லி தேடுறேன். அது போய் ஏதாவது வேணும்னா லாலாவை வாங்கிட்டு வர சொல்லு அப்படிங்கிறான். அவங்க அப்பயே வாங்கி கொடுத்தா கூட வேணாங்கிறான், லாலாவை வாங்கிட்டு வர சொல்லு, லாலாவை நேரில் வர சொல்லு அப்படின்னு சொல்லி நேற்று கேட்டிருக்கேன். நானும் சரி என்ன பண்ணேன், சரிப்பா நான் உங்களுக்கு பீஸா ஆர்டர் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்னப்பா வேணும்னு, இல்லைங்க போதுங்கன்ட்டாப்புல. ஒரே ஒரு பீஸா தான், எவ்வளோ வந்துட போகுது, ஒரு 200 ரூபா 250 ரூபா வருமா? அந்த பீஸாவை ஆர்டர் போட்டுட்டு இப்படின்னு திரும்புகிறேன், இவ பக்கத்தில் நின்றுக்கிட்டு பீஸா, நீங்கள்லாம் உங்களுக்கு பீஸா திங்க தெரியுமா? உங்கள் குடும்பத்துக்கு பீஸா உங்களுக்கு கேட்குதா? எனக்கு பானிபூரியும் வேணாம் மசால் பூரியும் வேணாம், நீ கிளம்புன்ட்டா. அப்போவே சண்டை ஆரம்பமாயிருச்சு. நான் கேட்குறேன், என் குடும்பத்துக்குன்னு சொல்லி நான் எதுவுமே செய்யக்கூடாதா? இல்லை எனக்குன்னு வர்ற யூடியூப் வருமானத்தில் தானே நான் செய்கிறேன். இல்லை உன்கிட்ட எதுவும் உன்னைய வாங்கி கொடுன்னு கேட்டேன்னா, நீ வந்து ஓசிலேயே ஆர்டர் போட்டு எத்தனை பீஸா திங்கிற? இந்த கோவை சசிமாட்ட சொல்லி சொல்லி பீஸா பீஸான்னு ஆர்டர் போட்டு வாங்கி திங்கிற. அன்றைக்கி கூட அது என்னது, அது என்ன பலுடா, அது வாங்கி திங்கிற. எல்லாமே ஓசிலே வாங்கி வாங்கி நீ உடம்பை வளர்க்குற, திங்கிற. பாவம் ஒரு பச்சை மண், ஒரே ஒரு பீஸா கேட்டிருக்கேன், அதுவும் என்கிட்ட கேட்டதே கிடையாது. வாய் திறந்து இது வரைக்கும் லாலா எனக்கு இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு அவன் கேட்டது கிடையாது. நானாக தான் அவனை கூப்பிட்டு போய் ஐஸ்கிரீமோ சாக்லேட்டோ வாங்கி கொடுத்து வீட்டில் விட்டுட்டு இங்கே வந்துடுறேன். 24 மணி நேரமும் உன் கவட்டையே தஞ்சம்னு கிடக்கிறேன், உன் கவட்டையை நக்கிக்கிட்டு. அதே நேரம் என் வீட்டிலன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ஆசைப்பட்டு கேட்குற பொருளை வாங்கி கொடுக்குறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். இதில் என்ன தப்பு? ஒரு பீஸா வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு சண்டை போடுறான். அதுவோ வந்து குடும்பத்தோடு போனால் சண்டை. இன்றைக்கி இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து அவங்க மத்தியானத்துக்கு மேலே கிளம்பிடுவாங்க. நேற்று தான் 2500 ரூபா 3000 ரூபா வரைக்கும் செலவு. இன்றைக்கி என்ன பண்ண சொன்னேன் காலையில், எப்பா ஏதாவது ரசம் கிசம் வச்சுக்க, சோத்து படையாக இருக்குது, நேற்று வச்ச மீன் குழம்புல கொஞ்சம் மிச்சம் இருக்குது, ஏதாவது அந்த இறால் கிரேவி தொக்கு அதை வச்சு சாப்பிட்டுட்டு அவங்கள கிளப்பி விடுன்னு சொன்னால், உன் குடும்பம்னா மாத்திரம் எல்லாம் செய்கிற. இதே வந்து சுமி எனக்கு ஃபோன் பண்ணாங்க காலைல, ஏங்க எதுவும் வாங்கிட்டு வரீங்களா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டதுக்கு என்னப்பா வேணும், எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் வாங்கிட்டு வருவான்றதுக்கு, இல்லைங்க வேணாங்க, ஏதாவது ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வாங்க, இல்லை ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வாங்க, சின்னவன் அச்சும் இல்லை, நான் அசாரு பையன்தான் பேரன்தான், அதனால் நாங்கள் 3 பேர்த்துக்கு ஒரு 1/4 கிலோ ஒரு அரை கிலோ கூட வாங்கிக்கோங்க, 1/4 கிலோ குழம்பு வச்சுட்டு 1/4 கிலோ 65 போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் சிக்கன் தான் கேட்டாங்க. அது பிராய்லர் போதும்ட்டாங்க. ஆனால் இவ பிள்ளைய ஊருக்கு போகிறாயலா, நேற்று தான் 3000 ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம், பிரியாணி வேணுமா, மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வாங்க, அதுவும் மாப்பாளையத்தில் போய் ஸ்பெஷல் பிரியாணி, அதாவது ஒரு படி அரிசிக்கு வந்து 2 கிலோ கறி போடுவாங்க, அதுக்கு பேர் தான் ஸ்பெஷல் பிரியாணி. அந்த பிரியாணி வேணுமா, அதில் அரைப்படி வாங்கிட்டு வாங்க, மையங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, இது போக சோறு கொஞ்சம் டிஃபனில் வச்சு கட்டி கொடுத்துட்டு, இது போக பத்தலைன்னா கொஞ்சம் லெமன் சாப்பாடு செஞ்சு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டே சொல்கிறேன். இப்படி செலவு பண்ணால் குடும்பம் தூக்கிடாதா? வேறு எதையோ ஒன்று சொல்ல வந்தேன், அதை தூக்கிடாதா? நான் கேட்குறேன். செலவுங்கிறது ஒரு இதாக பண்ணணும், இருக்குதுங்கிறதுக்காக எவ்வளோ காசை தான் எனக்கு செலவழித்து விடுவேன்? ஏன் இதெல்லாம் இன்றைக்கி வந்து, ஏன்னா நான் நைட்டு பீஸா வாங்கி கொடுத்துட்டேன்னா என் பேரனுக்கு, அதுக்காக இவங்க பிரியாணி தின்னே ஆகணுமா? நான் இதுக்கு வந்து சொன்னால் உன் பொண்டாட்டினா மாத்திரம் எல்லாம் செய்கிற, உன் பொண்டாட்டிக்கு மாத்திரம் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னா என் பொண்டாட்டிக்கு நான் என்னத்தை வாங்கி கொடுத்தேன்? இல்லை அதுதான் என்னத்தை வல்லு வதக்குன்னு தின்னு ஏதோ உடம்பு தேறி இருக்கா, நீ தான் நல்லா பண்ணி திங்கிற மாதிரி தின்னு பெருத்து போய் கிடக்குற, உன் பிள்ளைகளுக்கும் கொடுக்குற, உன் பிள்ளைகளை கூட விடு, சின்ன பிள்ளைய சாப்பிட்றத நம்ம சொல்லி காட்டக்கூடாது. சரி அவங்க ஏதோ வர்றாங்க, இந்த இப்போ இன்னைக்கு கிளம்புறாங்களா, அடுத்து இந்த 3 நாள் திங்கள் செவ்வாய் புதன், வியாழக்கிழமை லீவு, வெள்ளி சனி ஞாயிறு, அங்கிட்டு ஒரு 4 நாள் ஆயுத பூஜை லீவு, சரஸ்வதி பூஜை லீவு வந்துடும், திருப்பி வந்துடுவாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. நான் சொல்கிறதையே எதையுமே மதிக்கிறதில்ல. காசை சிக்கனப்படுத்து, உன் காசையும் நீயே வச்சுக்கிற, என் காசையும் வாங்கி ஊதாரித்தனமாக தண்ணியாக செலவு பண்ணுற, திங்கிறது திங்கிறது திங்கிறதுன்னு தின்னுகட்ட குடும்பம்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அது வந்து இந்த குடும்பத்துக்கு தான். இவ இப்போ பார்த்துட்டா சாப்பாடு விஷயத்துக்கு டெய்லி ஒரு சண்டை. 2-3 நாளைக்கு முன்னால் நான் ஏதோ ஒரு நாள் யதார்த்தமாக அந்த பானிபூரி 2 தரலன்னு சொல்லி ஒரு நாள் சண்டை போட்டேன். அதை கூட ஒரு பெருசாக யாருமே எடுத்துக்கிறல. இன்றைக்கி என்னை பானிபூரி தின்னதுக்காக கேட்டதுக்காக ஒரு குற்றம் சொல்லி இவ பேசினாலே, இப்போ அதுக்கு அடுத்தடுத்து இவ எத்தனை விஷயங்களில் இப்போ வந்து இவ எச்சக்கலத்தனமாக நடக்கிறா. சோத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சண்டை வந்துச்சே மறுநாள், அதுக்கு ஏதோ ஒரு சண்டை. நேற்று பார்த்தா என் பேரனுக்கு பீஸா வாங்கி கொடுத்ததுக்கு ஒன்று ஒன்றுக்கும் சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டை, திங்கிறதுக்கெல்லாம் சண்டை, கேவலம் கேவலமான சண்டை. இது என்ன பொழப்பாது? நானும் வேணாம் எதுலையாவது விட்டு ஒதுங்கி போகலான்னாலும் என்னை போக விட மாட்டேங்கிறா. இவளுக்குன்னு உள்ள ஒரு இழிச்சாவையை நான் ஒருத்தன் தான்.
இளிச்சாவாயம் கிடச்சா ஏறி மேய்வாங்கன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அது இவளுக்கு தான் பொருந்தும். எவ்வளவுதான் ஒரு மனுஷன் தாங்குவான். இது போக இன்னொரு விஷயம் கூட நான் சொல்ல மறைச்சிட்டேன். நைட்டு என்னை வந்து இங்கே இருங்க, நெஞ்சில் ஏறி காலை வச்சு ஒரே மிதி, குறவலையை பிடிச்சி இங்கனுக்குள்ளே அப்படி அழுத்துறான். அவளை ஹைட்டு நான் நின்றுக்கிட்டு இருந்தேன்னா தான் பண்ண முடியாது. நான் படுத்துட்டேன், கட்டிலில் படுத்திருக்கேன். இந்த ஸ்லாப்பு இருக்குது மேலே, அந்த ஸ்லாப்பு மேலே ஏறி நின்றுக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு காலை வச்சு இப்படி இங்கேயும் இங்கேயும் அப்படியே மிதிக்கிறான். எதுக்கு? இந்த சந்தன காட்டுக்குள்ளே பாட்டு பாடினேன் பார்த்தீங்களா, அதுக்காகவும் இந்த செஞ்சோற்று கடன் தீர்க்க தீரா சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடான்னு சொல்லி ஒரு பாட்டு பாடினேன்ல. என்ன நீ என் கூட வந்து வஞ்சத்தில் வீழ்ந்துட்ட, யாருனால யார் உள்ளே போனா? அவள் அந்த சைத்தான் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தாளாம், என்னால் தான் வந்து 3 தடவையுமே வந்து இவ ஜெயிலுக்கு போனாளாம். 2 தடவை ஏற்கனவே போனது என்னால் தான் போனாளாம். குண்டாசில் கோயம்புத்தூரில் போனது, அதுக்கப்புறம் மதுரை மத்திய சிறைக்கு போனது, பாண்டிச்சேரியில் இப்போ லிஸ்ட்டில் இவ பேரை சேர்த்தது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா, என் கூட இருக்கிறதுனால தானா. நீ புரோக்கரை விட்டு பிரிஞ்சுட்டா உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்த சைத்தான் சொல்லிச்சான் பெட்ரோல் பிச்சை. அதனால் உன் கூட இருக்கிறதுனால தான் அந்த அம்மா என்னை வந்து இவ்வளோ தூரம் பழி வாங்குது, இவ்வளோ தூரம் பண்ணுது, உன் கூட இல்லாட்டினா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று திருப்பி பெட்ரோலுக்கு ஆதரவாக அவள் பேச ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அப்போவே தெரியும் எல்லாம் ஒன்றோட ஒன்று கூட்டு களவாணிங்க தான் அப்படின்னு சொல்லி. இப்பயும் சொல்கிறேன், நீ வந்து என் கூட இருக்கிறதே எனக்கு சந்தேகத்தை என்ன எனக்கு தோணுதுன்னா, நான் என்னென்ன ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கேன் என் மகனை வெளியே கொண்டு வர்றதுக்கு, வக்கீல் யாரை வச்சுருக்கேன், யாரை வச்சு நான் மூவ் பண்ணுறேங்கிறதெல்லாம் வந்து தகவலை கசிய விடுறதே நீதானாங்கிற டவுட்டு எனக்கு வந்து 100க்கு 200% இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நானும் பல தடவை பார்த்துட்டேன். நான் எப்போ ஃபோன் பேசிட்டு வந்தாலும் பக்கத்தில் வந்து யார்கிட்ட பேசுனீங்க, யார்கிட்ட பேசுனீங்க, எங்கே ஃபோனை காட்டுங்க, எங்கே அப்படின்னு சொல்லி என் ஃபோனை நான் இருக்கிற நேரமும் சரி, நான் தூங்குன நேரமும் சரி எடுத்து நோண்டுறது, வாட்ஸ்அப்பில் நான் யார்கிட்ட பேசியிருக்கேங்கிறத பார்க்குறது, எனக்கு யார் யார் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காங்கங்கிறத செக் பண்ணுறது, எல்லா வேலையும் இவ இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதை எல்லாமே எடுத்து எங்கே ரகசியமாக அனுப்புகிறாங்கிறது எனக்கு இன்னும் தெரியலை. ஆக மொத்தத்தில் இவ என் கூட இருக்கிற மாதிரி, அதனால தான் இந்த வட்டம் சொல்லிட்டேன், நீ என் கூட வர வேணாம், மனு பார்க்க போனது நானே போய்க்கிறேன். அடுத்த வாரம் போகிற மனுவுக்கு வந்து நான், என் பெரிய மையன், என் குடும்பத்தில் உள்ளவங்க, என் சம்மந்தக்காரம்மா, நான், என் பேரன், என் மனைவி எல்லாம் நாங்கள் போய்க்கிறோம், நீ வர வேணாம். சப்போஸு இப்போ நான் வந்து சுமியாக இருக்க போய் சரி அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வரட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ கூப்பிட்டு போனான் சுமி. ஆனால் இதே வந்து என் பெரியம்மையை வந்து அப்படி கிடையாது, உன்னை அண்டவே விட மாட்டேன். அதை உன் கூட இருக்கிறதுல முழுக்க முழுக்க அவனுக்கு வந்து ஆத்திரம், கோவம், நம்ம குடும்பம் பிரிஞ்சிருச்சுங்கிற அந்த வலி வேதனை அவனுக்கு ரொம்ப இருக்குது. என்கிட்ட கேட்டான், நான் நாசுக்காக சொல்லிட்டேன், வேணாப்பா சூர்யா நீ வர வேணாம், என் குடும்பத்தில் உள்ளவங்க நாங்களாக போய்க்கிறோம், என் பையனை போய் பார்க்குறது நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை ஒதுக்கி விட்டுட்டேன். ஏன்னா இவ எல்லா பிளானும் பண்ணுவாள்.
நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்னால் போகிற தகவலை கொடுப்பா, நாங்கள் எங்கே போய் தங்குறோங்கிற தகவலை கொடுப்பா. ஆக இது எப்படின்னா, இவ ஒரு விஷ செடி, இவ ஒரு கிருமி, விஷக்கிருமி. இவளை நான் கூடவே வச்சுக்கிட்டு இந்த என்னுடைய பையன் விஷயத்தில் இவளை நான் இப்போ கூட வச்சுக்கிறதுல நான் வந்து கொஞ்சம் விலகி இருக்கலாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா அதனால தான் இவளை விட்டு இப்போ நான் ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன். ஏன்னா எந்த ரகசியமும் என் வீட்டில் வச்சு பேச முடியலை. காதை கழட்டி அப்படியே வச்சிடுறா. நான் ஒரு பக்கம் இங்கிட்டு உட்காந்து பேசினேன்னா இவ ரூம்குள்ளே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் அங்கேருந்து நான் என்ன இங்கே பேசுகிறேங்கிறத அப்படியே நோட் பண்ணுறேன். இது போக இன்னொரு பயம் வேறு எனக்கு இருக்குது. எங்கே நான் உட்காந்து சோபாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஒரு வட்டம் செஞ்சால் பாருங்கள், ரெக்கார்டிங் ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுட்டு என்கிட்ட பேச்சை வாயை பிடுங்குவாளோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு எனக்கு வருது. எந்த விஷயமும் இவகிட்ட வச்சுக்கிட்டு பேச முடியல. அதனால தான் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என் குடும்பத்தோட நான் போகிறேன்னு சொன்னதுக்கு காரணமும் அதுதான். என் குடும்பத்தோட போய் உட்காந்து அங்கே எதுனாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அங்கேயே பேசிடுறது. நீ தயவுசெய்து சுமி, இங்கே சூர்யா வீட்டில் இருக்கும்போது நீ எனக்கு ஃபோன் பண்ணாத. சப்போஸ் ஃபோன் பண்ணாலும் பெர்சனலாக எதுவும் பேசாத. வக்கீல் விஷயமாவோ இல்லை நம்ம பையனுடைய வழக்கு சம்மந்தமாகவோ எதுவுமே பேசாத. நார்மலாக வந்து உனக்கு ஏதாவது வீட்டுக்கு காய்கறி ஜாமான் வேணுமா, இல்லை என் பேரை பார்க்கணும்னு நினைக்கிறானா அதை மாத்திரம் பேசு, ரகசியங்களை வந்து பேசாதன்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சூர்யாவை இப்போ நான் 50க்கு 50% இப்போ நம்ப தயாராக இல்லை. முழுக்க 100% நம்ப தயாராக இல்லாமல் தான் போகணும். ஆனால் இப்போதைக்கு ஜஸ்ட் ஏன்னா ஒருத்தவங்க மேலே நம்ம பழி உடனே போட்டுறக்கூடாது. அப்புறம் அதுக்கு உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பா. உன் கூடவே 5 வருஷம் இருக்கேன், என்னைய நீ வந்து இப்படி தூரம் பழி போட்டியே, நான் என்ன பெரியம்மாவோட ஆளா, எனக்கும் அந்த அம்மா தானே இது பண்ணிருந்துச்சு, ஜாயிண்ட் பண்ணி விட்டுருந்துச்சு, என்னையும் இந்த வழக்கில் சேர்த்துருந்துச்சுல அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லுவாள். அது வந்து ஒரு கண் துடைப்புக்காக இவ பேரை வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்பயும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணுங்கள். இவ வாயிலிருந்து நம்ம கருப்பி வாயிலிருந்து எத்தனை நாள் லைவ் போடுறா, தினம் தான் பேசுகிறா. ஒரு வார்த்தையாவது அந்த பெட்ரோல் பிச்சையை பற்றி வாயை விடுறாளா, சைத்தானை பற்றி பேசுகிறாளா? 109 கோடியை பேசவே மாட்டா, கம்முக்குன்னு இருப்பாள். ஏன்னா நாளைக்கு இவளுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அவ அனுப்பி விட்ட கருப்பாடு தான் கட்டப்பை கருப்பி அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். எனக்கும் அது வந்து இப்போ அரசல் புரசலாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இவளும் வார்த்தையை விட மாட்டேங்கிறா பெட்ரோலை பற்றி. அதே நேரம் பெட்ரோலும் லைவ் போட்டால் நேற்று கூட நைட்டு போல் லைவ் போட்டிருந்துருக்கு. கட்ட கட்ட வார்த்தை, யார் யாரெல்லாமோ பேசணுமோ தேவையில்லாத வார்த்தைகள், மியாவெல்லாம் தேவையில்லாத பேச்சு, என்னையே தேவையில்லாமல் என்னுடைய சப்போர்ட்டர்ஸை எல்லா பற்றியும் தேவையில்லாம பேசுது. ஆனால் சூர்யாவை பற்றி பேச மாட்டேங்குது. சூர்யாவை பற்றி கமெண்ட் போடுறாங்க. சூர்யா வந்து சிக்கா விட்டு பிரிஞ்சுட்டா நீங்கள் இந்த பிரச்சனையை விட்டுருவீங்களா அப்படின்னோன்னா டெஃபினெட்லி அப்படிங்குது. நான் தாராளமாக விட்டுருவேன். அவள் வந்து எனக்கு தேவை சூர்யா வந்து இவனை விட்டு பிரியணும், புரோக்கரை விட்டு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே சொல்லுது. ஆனால் எல்லா பேரையும் தே சூ பூ என்னென்னமோ பேசுது.
இந்த வார்த்தைன்னு இல்லை, சரக்கை போட்டுருச்சு நேற்று உட்காந்து நைட்டு, சனிக்கிழமை நைட்டு நல்லா சாட்டர்டே வாட்டர்டேங்கிற மாதிரி உட்காந்து சரக்கை போட்டுட்டு கண்ணாடியில் இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா உட்காந்து பேசுது பேசுது பேசுது, கெட்ட கெட்ட வார்த்தையில், இன்னும் வார்த்தைன்னு கிடையாது, அவ்வளோ எது கதறுது, அது பேசுகிறது கிடையாது, கதறுது. என்னடா நம்ம இப்படி பண்ணணும்னு நினச்சா அது கடைசியில் பார்த்தா இவங்க பழையபடி வந்தால் 2 நாள் தான் அழுதாங்க, இப்போ பழையபடி எல்லோரும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களேங்கிற ஒரு வைத்தறிச்சை உட்காந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை. அது எப்பப்போல்லாம் கெட்ட வார்த்தை பேசுதோ அப்போல்லாம் அது வந்து வயித்தெரிச்சலில் இருக்குன்னு அர்த்தம். எப்போ எப்போ வாயில் வந்து வார்த்தைகள் விழுகுதோ அப்போல்லாம் வந்து அவள் கதறாளோ அப்போல்லாம் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். அவன் நினச்சது பூரா அப்படி படுதோல்வியில் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். கதறா, ஆனாலும் சூதானமாக கதறா, எங்களைத்தான் திட்டுறாளே தவிர சூர்யாவை வாயே திறக்க மாட்டேங்கிறா, அப்படியே சூர்யாவை பற்றியே பேச மாட்டேங்கிறா. இதிலேருந்தே எனக்கு பல டவுட்டுகள் ஓடுது. ஏன்னா ஏதாவது வார்த்தையை விட்டுட்டா அதுக்கப்புறம் இங்கேருந்து எதுவும் நியூஸ் போகாதுல, இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காதுல்ல. அதனால் என் கூடயே நான் ஒரு கருப்பாடை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நான் ஒரு நாளைக்கு அதையும் கண்டுபிடிச்சாச்சு 50%. இன்னும் அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா சூர்யாவுக்கு முழுசாக ஒரு ஆப்பு வச்சுட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு கையில் ஒப்படைச்சிட்டு விலகி போகிறதா தான் என்னோடய முடிவு. இவ இருக்கிற வரைக்கும் எதுவும் நடக்காது. திடீர்னு பார்த்தா நல்லவ மாதிரி நடிக்கிறா. எனக்கு நான் எப்படி ஏமாந்து போகிறேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு பல விஷயங்கள்லையும் சந்தேகங்க வரும். என்னுடைய தங்கச்சியெல்லாம் சொல்லுங்கண்ணே, அவளை நம்பாதீங்க, அவள் ஒரு கருணாக மாதிரி, கருப்பியை வந்து நீங்கள் விஷம், அதாவது பாம்புக்கு பால் வாக்குறீங்கன்னே கொஞ்சம் கவனமாக இருங்கண்ணே, அவகிட்ட அலாட்டாக இருங்கண்ணேன்னு சொல்லுவீங்க. நான் அதை வச்சு அலாட்டாக இருப்பேன். டக்குன்னு என்ன பண்ணிடுவா தெரியுமா, அழுது சீனை போட்டுருவா. சீனை போட்டு அப்படியே நான் அப்படி செய்வேனா சிக்கா, என்னை நீ அப்படி நினைக்கலாமா, நான் உனக்கு துரோகம் பண்ணுவேனா, அப்படி நினச்சிருந்தா நேரம் நான் வந்து எப்படி எப்படியோ போய் தொழிலதிபர்களை பிடிச்சி இப்படி தான் ஆனாவுனா வந்துடுவா. தொழிலதிபர்களை பிடிச்சி நான் வந்து அரசியல்வாதிகள்கிட்ட நேரம் போய் நேரம் சொந்த வீடு பங்களான்னு வாங்கி நான் பெரிய ஆளாயிருப்பேன். உன்கிட்ட வந்து நீ கொடுக்குற காசெல்லாம் எனக்கெல்லாம் வந்து அப்படியே இந்த தூசி மாதிரி துரும்பு மாதிரி, நான் நினச்சிருந்தா நேரம் டாட்டா பிர்லா ரேஞ்சுக்கு வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படியே நம்மளை வந்து மண்டையை கழுவிடுவான். நானும் யோசிப்பேன், ஒருவேளை நம்மளை விட்டு போனால் இவ பெரிய ஆள் ஆயிடுவாளோ, ஒருவேளை இவ வந்து நல்லா இருப்பாளோ, இப்போ நம்ம தான் இவளை வந்து இப்படி வச்சுருக்கோமோ, ஆஹா இவ வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம், இவ நம்மளை விட்டுட்டு போனால் அப்போ வந்து இவளுக்கு வந்து அவ்வளோ தூரம் டிமாண்ட் இருக்குது, புரியுதா? அதாவது நீ இல்லாட்டினா நான் வெளியில் போனேன்னா என் ரேஞ்சே வேறு, நான் உன்கிட்ட ஏதோ போனால் போகுதுன்னு உனக்காக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவ என்கிட்ட மண்டையை கழுவி வைக்கிறா. பிரெயின் வாஷ் என்னை பண்ணுறதே இப்படித்தான். நானும் அதை நம்பிக்கிட்டு சரி இவ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிடைக்கக்கூடாத ஒரு அரியமான ஒரு பொருள், இவ ஒரு நல்ல ஒரு பொக்கிஷம், இவளை வந்து அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவளை என்னையை விட்டால் வேறு எவனுமே சீந்த மாட்டான் போல், எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது. என்னை விட்டு ஏன்னா டெய்லி பார்க்குறாங்கல்ல, ஐயையோ இவெல்லாம் சும்மா வர்றவன் எதுக்கு வருவேன், சதைக்க ஆசைப்பட்டு வருவேன், ஒரு நாள் ரெண்டு நாள் படுக்கிறதுக்கு ஆசைப்பட்டு வருவேன், படுத்ததுக்கப்புறம் நீ இவ சீச்சி இந்த பழம் புளிக்கும், இல்லைன்னா சி இவ்வளவு தானா இவ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நானுமே வந்து ரொம்ப பேர் இவங்க என்கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, மாமா ஏதோ ஒன்று அவகிட்ட இருக்குது, அதனால தான் நீ அவளை சுற்றி சுற்றி வர்ற, அவளை வந்து உன்னைய வந்து ஏதோ மயக்கி வச்சுருக்கா. அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏதாவது அவள் செய்வனை செஞ்சு வச்சுருக்கா அப்படிங்கிறதான் என்னோட கணிப்பு. ஏன்னா நான் இந்த மைண்டிலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவ ஏதாவது ஒன்று பேசும்போது நான் அப்படியே அதில் மெஸ்மிரிசம் என்னைய பண்ணிடுறா, அதில் தான் நான் மயங்குறேனே தவிர மற்றபடி இவளை வந்து இந்த அனுபவிக்கணும், இவ கூட வந்து சந்தோஷமாக இருக்கணும், இவ உடம்புக்காகவோ சதைக்காகவோ நான் இல்லை. ஏதோ ஒரு வகையில் என்னைய என்ன பண்ணி ஏதோ என்னுடைய பழைய துணியவோ இல்லை முடியவோ இல்லை ஏதோ ஒரு இதை பார்ட்டை எடுத்து ஏதோ மந்திர சக்தியாலேயோ இல்லை எதனாலேயோ என்னை வந்து அமானுஷ்ய சக்தியில் எனக்கு அடக்கி வச்சுருக்காங்கிறதா என்னுடைய டவுட்டே தவிர மற்றபடி இவளுக்கு வந்து எனக்கு இப்போ அதிலேருந்து வெளியே வர்றேன். அதை விட இப்போ சுமியோடைய அந்த தெய்வ சக்தியும் இறைவன்கிட்ட அவ கேட்குற அந்த பிரார்த்தனையும் என்னை வந்து இந்த தீய சக்திகிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு வெளியே கொண்டு வருது. அதுதான் நான் சொல்லுவேன். இவ என்னதான் முந்திலாம் வந்து இவ என்ன சொன்னாலும் நில்லுன்னா நிற்பேன், உட்காருனா உட்காருவேன், படுக்கணும் எந்திரிக்கக்கூடாது அப்படின்னா அவ்வளோ தூரம் கட்டுப்பாடாக இருந்தவன் இப்போ இவ யார், இவ பேசுகிறத நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி துணிஞ்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் சுமியும் சுமியோடைய தங்கைகளும், ஆகா நம்ம அன்னிக்கு இப்படி ஆகிப்போச்சே, சிக்கானை எப்படியாவது நம்ம அண்ணி கூட சேரணும்னு சொல்லி நீங்கள் கடவுள்கிட்ட வேண்ட பிரார்த்தனை, அதுபோக உங்களுடைய கண்ணீர், இப்படி போய் இந்த கட்டப்பை கருப்பிக்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த அண்ணன் முழிக்கிறாரே, எப்படியாவது ஆண்டவா இவரை காப்பாற்றுன்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறதும் என்னை வந்து எனக்குள்ளே உள்ள ஒரு அந்த உத்வேகத்தை கொண்டு வருது. இவளை எதிர்க்கணுங்கிற அந்த ஒரு சக்தியை எனக்கு கொடுத்துருக்கு. அதுதான் உண்மை. இப்போ நான் எதுக்கு பயப்படுறதில்ல. நேற்று கூட இந்த சந்தன காட்டுக்குள்ளே பாட்டு பாடினேன், எங்கள் பழைய குடும்ப அந்த மலரும் நினைவுகள் நினச்சி நானாக பேசினேன், இப்போ கண்ணீர் விட்டேன். இதெல்லாம் முந்தி பயப்படுவேன், ஐயோ நம்ம பொண்டாட்டியை நினச்சி நான் அழுதேன்னா இவ என்னை ஏதாவது செய்வாளோ வப்பாளோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த பயம் வந்து சுத்தமாகவே அத்து போயிருச்சு. காரணம் சுமி வந்து அந்த அளவுக்கு கடவுள்கிட்ட வந்து ரொம்ப வேண்டுறாங்க, எப்படியாவது என் புருஷனை மீட்டு கொடுத்துருங்க ஆண்டவா அப்படின்னு சொல்லி கும்பிட்றாங்க போல். ஏன்னா அதனால தான் வந்து இப்போ சூர்யா கிட்டேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ரெக்கவர் ஆகி வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் பொறுங்க, இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இனி அடுத்த வாரத்துக்கு முழுக்கவே சுமி கூடவே என்னுடைய பயணத்தை தொடருவேன். எதுக்கும் துணிஞ்சிட்டேன். முந்தியாவது இந்த பத்திரம் எழுதுவோம் அப்படின்னு நினப்பேன். அப்புறம் ஏதாவது இவ ஏதாவது சொல்லும்போது ஐயோ வேணாம், இவ ஒரு அரிய பொக்கிஷம், இவளை விட்டுட்டு நம்ம பிரிஞ்சோம்னா நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்தேன். இப்போ போனால் போ, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கும்போது எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. என் பிள்ளைங்க, என் பேரங்க, என் மனைவி எல்லோரும் என்னைய நம்பி இருக்காங்க. அவங்களுக்காக தான் என்னுடைய இனிமே இறுதி காலம் அப்படிங்கிற முடிவை நான் முக்கால்வாசி எடுத்துட்டேன். இன்னும் ஒரு 25% தான் இருக்குது. அதுலேயும் வெளியே வந்துட்டேன்னு வைங்களேன், இவளுக்கு என்ன கேவலம் பணம் அதை கையில் கொடுத்துட்டு என்ன வேணுங்கிறது வீடுலாம் இனிமேல் வாங்கி கொடுக்குற ஐடியாலாம் எனக்கு இல்லை. ஏன்னா இப்போதைக்கு அடுத்து என்னுடைய லட்சியம் என் பையனுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக அவனை ஒரு உட்கார வைக்கணும். நல்லா ஒரு மெடிக்கல் ஷாப்போ இல்லை ஏதோ ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸு நானும் அவனும் சேர்ந்து கூட நடத்தலாம் அப்படிங்கிறது கூட ஒரு பிளான். என் மையன் நேற்று கூட சொன்னான், பேசாமல் நீங்களும் அச்சுவை கூப்பிட்டுட்டு ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் ஆரம்பித்து ஃபைனான்ஸ் உதவி கூட நான் ரெடி பண்ணி தர்றேன்ருக்கேன். என் மையன் பெரியவன், நான் வாங்கி தரேன், நீங்கள் யாருக்கிட்டையும் கூட கையேந்தி கேட்க வேணாம், அவங்கள்ட்ட கொடுங்க இவங்கள்ட்ட கொடுங்கலாம் கேட்காதீங்க. நான் என்னுடைய சொந்த முயற்சியில் சொந்த பணத்தை தர்றேன். அச்சுவை கூப்பிட்டு ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸை போட்டு நீங்கள் அவனை அங்கே உட்கார வச்சுட்டு, இல்லைன்னா நீங்கள் உட்காருங்க, அவன் வேலை பார்க்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் ஆட்டோ கன்சல்டிங், 20 வருஷமாக அதில் இருந்தவர். நான் அந்த நெளிவு சுழிவு தொழில் நேர்த்திலாம் உங்களுக்கு தெரியும். பேசாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆட்டோ கன்சல்டிங் ஆரம்பிச்சிருங்கன்ட்டேன். பணம் நான் தர்றேன்ட்டேன், இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணுறேன், எனக்கு லாபம் கூட வேணாம். அவனை ஒரு ஸ்டடி பண்ணி உட்கார வைப்போம், அதுக்கப்புறமா அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம். நிறைய மையம் பேசியிருக்கான் பெரியவன். ஸோ வந்து இப்போ தான் ஒரு சின்ன ஒரு கெட்டதுலையும் பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நான் பயன்படுத்திக்கிறணும். என் குடும்பம் ஒன்று சேர்கிற நேரம் நெருங்கி விட்டது. ஸோ சூர்யா விட்டு விலக போகிறதும் உறுதி, என் குடும்பத்தோடு நான் சேர போகிறதும் உறுதி, நானும் என் மகனும் சேர்ந்து ஒன்றா ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் வைக்க போகிறதும் உறுதி, அதுக்கு என் மகன் பெரியவன் பண உதவி செய்ய போகிறதும் உறுதி. என் மனைவி பழையபடி சுமி சந்தோஷமாக அந்த பழைய வாழ்க்கைக்கு வரப்போகிறதும் உறுதி. எங்கள் குடும்பம் கூட்டு குடும்பமாக மாறப்போகிறது உறுதி உறுதி உறுதி. இது எப்படியும் தீபாவளி முடிஞ்சோ இல்லை தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க, பொங்கலுக்குள்ளே எங்கள் குடும்பம் ஒன்று சேருது. அதே மாதிரி அவளும் போய் அவள் புருஷனோட சேர்றதுல எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லைங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். பாலவிநாயகத்துக்கு போ, அவன் கூட சேர்ந்து நல்லபடியாக நீயும் அவனும் கூட சேர்ந்து ஒரு ஹோட்டலோ டீ கடையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வேலையோ சாய கம்பெனிலேயோ இல்லை திருப்பூர் பனியன் கம்பெனிலேயோ வேலையை பாருங்கள். அதே மாதிரி அவங்களுக்கு திலீப்பாவுக்கு படிப்புக்கு செலவுக்கு வேணுமா, ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி என் மயனால் முடிஞ்ச உதவியை நாங்களும் செய்ய தயார். ஏன்னா இது எல்லாருமே பிரிஞ்சு அவங்கவுங்க குடும்பத்தோடு சேர வேண்டிய நேரம் நெருங்கிருச்சு. கண்டிப்பாக இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், கண்டிப்பாக ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் என் வழியில் போய்கிட்டே இருக்கேன். நல்லது எப்போ நடக்குமோ அது நடக்கும். நடக்கிறதுக்கு உண்டான காலத்தை ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுத்துட்டான். அதுதான் நான் சொல்லுவேன். ஓகே மக்களே, நான் சொன்னதில் இன்றைக்கி எதுவுமே எல்லாமே பாயிண்டாக தான் பேசியிருக்கேன். கமெண்டில் நீங்கள் வந்து நல்ல பாசிட்டிவான கமெண்ட்டை போடுங்க, நெகட்டிவை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மீண்டும் இன்றைக்கி இந்த என் பேரனை பார்க்குறதுக்கு கிளம்பிட்டேன் நான். போயிட்டு மத்தியானம் 1 மணிக்கு முடிஞ்சால் சுமி வீட்டில் என் வீட்டில் இருந்து லைவ் போடுறேன். இல்லாட்டினா சாயங்காலம் எப்பயும் போல் 6 மணி லைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.